வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவுக்கு சுனாமி எச்சரிக்கை. சுவிஸில் மலையில் காணாமல் போன இருவர் சடலங்களாக மீட்பு. அமைதி பேச்சுவார்த்தைகள் முடுக்கிவிடப்பட வேண்டும் என்பதில் உக்ரைனுடன் உடன்படுகிறேன், புட்டின். ரஷ்யாவுக்கு எதிராக துணிச்சலான நடவடிக்கை தேவை, உக்ரைனின் புதிய பிரதமர். உலகின் மிக பாரிய கச்சா எண்ணெய் களஞ்சியத்தை கண்டுபிடித்த ரஷ்யா, புதிய உலக பேரழிவு தொடங்கும் அபாயம். ட்ரம்பின் அச்சுறுத்தலுக்கு புட்டின் பகிரங்கமாக பதிலளிக்காதது ஏன்? செய்தி தொடர்பாளரின் விளக்கம். நாட்டிற்காக போரிட மறுக்கும் இத்தாலிய மக்கள். பிரித்தானியாவிலிருந்து பிரான்சுக்கு கடத்தப்படும் பிள்ளைகள், அதிர வைக்கும் புதிய தகவல். இனி விரிவான செய்திகள். ரஷ்யாவுக்கு சுனாமி எச்சரிக்கை. ரஷ்யாவின் கிழக்கு கரையோரத்தில் மூன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதை தொடர்ந்து அங்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முதலில் ஐந்து ரிக்டர் அளவிலும் ஆறு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலும் கடலில் நிலநடுக்கங்கள் ஏற்பட்ட போது சுனாமி அபாயம் இல்லை என்று அமெரிக்க புவியியல் ஆய்வு நிலையம் தெரிவித்தது. ஆனால் மூன்றாவது முறையாக ஏற்பட்ட ஏழு புள்ளி நான்கு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தால் மைய பகுதியிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் வட்டாரத்தில் சுனாமி அலைகள் எழக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டது. சுனாமி ஏற்பட்டால் ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பம் பாதிக்கப்படும் என்று அஞ்சப்படுகிறது. சுவிஸில் மலையில் காணாமல் போன இருவர் சடலங்களாக மீட்பு. சுவிஸ் மவுண்ட் பிளாங்க் மலைத்தொடரில் நடந்த விபத்தில் இரண்டு பிரெஞ்சு நாட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். மலையேற்றத்தில் ஈடுபட்ட இருபத்தைந்து வயதுடைய ஒரு பெண்ணும் அறுபது வயதுடைய ஒரு ஆணும் வெள்ளிக்கிழமை முதல் காணாமல் போயிருந்தனர். மவுண்ட் பிளாங்க் மலை தொடரின் தொழில்நுட்ப ரீதியாக கடினமான பகுதியாக ஐகுயில் டி பயோனோசேயின் ஒரு முகட்டின் அடிவாரத்தில் இரண்டு மலையேறுபவர்களின் உடல்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. விபத்தின் சரியாக சூழ்நிலைகள் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. அனுபவம் வாய்ந்த மலையேறுபவர்களுக்கு மவுண்ட் பிளாங்க் மலைத்தொடர் ஒரு பிரபலமான ஆனால் ஆபத்தான இடமாக கருதப்படுகிறது. இங்கு அடிக்கடி மரணங்கள் நிகழ்கின்றன. அமைதி பேச்சுவார்த்தைகள் முடுக்கிவிடப்பட வேண்டும் என்ற செலன்ஸ்கியின் கருத்தில் உடன்படுவதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இரண்டு முறை துருக்கியில் அமைதி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. இதில் இரு நாடுகளும் போர்க்கைதிகளை பரிமாறிக்கொள்வது என்றும் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் உடல்களை பரிமாறிக்கொள்வது என்றும் உடன்பாடு எட்டப்பட்டது. எனினும் அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைக்கு இன்னும் நாள் குறிக்கப்படவில்லை. மேலும் போர் நிறுத்தத்துக்கான விதிமுறைகளை ஏற்பதில் இரு நாடுகளுக்கிடையே உடன்பாடு எட்டப்படவில்லை. இந்த நிலையில் அடுத்த சுற்று பேச்சுவார்த்தையை விரைவுபடுத்த வேண்டும் என்ற செலன்ஸ்கியின் வேண்டுகோளுக்கு ரஷ்யா ஆதரவு தெரிவித்துள்ளது. முன்னதாக அடுத்த ஐம்பது நாட்களுக்குள் உக்ரைனுடன் போர் நிறுத்தத்திற்கு புட்டின் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் ரஷ்யா மீது நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடந்த பதினாறாம் திகதி கெடு விதித்தார்.
ரஷ்யாவுக்கு எதிராக துணிச்சலான நடவடிக்கை தேவை, உக்ரைனின் புதிய பிரதமர். ரஷ்யாவை எதிர்த்து துணிச்சலுடன் போராட வேண்டும் என்று உக்ரைனின் புதிய பிரதமர் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் ரஷ்யா ட்ரோன் மூலம் தாக்குதல் தொடுத்துள்ளது. உக்ரைனுடன் இன்னும் ஐம்பது நாட்களுக்குள் போர் நிறுத்தம் மேற்கொள்ளாவிட்டால் நாங்கள் நாட்டின் மீது கடுமையான பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடந்த சில நாட்களுக்கு முன் எச்சரித்த பிறகும் உக்ரைன் மீது ரஷ்யா தீவிர வான்வழி தாக்குதல்களை புதன்கிழமை அதிகாலை வரை தொடர்ந்தது. இதுகுறித்து அந்த நாட்டின் புதிய பிரதமர் யூலியா ஸ்விரிடென்கோ கூறியிருப்பதாவது: ரஷ்ய படைகள் உக்ரைன் நகரங்களில் மீண்டும் கொடுந்தாக்குதல்களை நிகழ்த்தியுள்ளன. ஒடேசாவில் மக்களை குறிவைத்து ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களில் ஒருவர் கொல்லப்பட்டார், பல பேர் படுகாயமடைந்துள்ளனர், பல குடும்பங்கள் சிதைக்கப்பட்டுள்ளன. இதற்கு துணிச்சலான பதிலடி அளிக்கப்படாவிட்டால் ரஷ்யாவிலிருந்து மீண்டும் தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்று தெரிவித்துள்ளார். உலகின் மிகப்பெரிய கச்சா எண்ணெய் களஞ்சியத்தை கண்டுபிடித்த ரஷ்யா, புதிய உலக பேரழிவு தொடங்கும் அபாயம். பிரிட்டிஷ் அண்டார்டிகா பிரதேசத்தில் உலக வரலாற்றிலேயே மிக பாரிய கச்சா எண்ணெய் களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என ரஷ்யாவின் அரசு புவியியல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அவர்கள் மேற்கொண்ட ஆய்வில் வெட்டல் கடல் பகுதியில் சுமார் ஐநூற்று பதினோரு பில்லியன் பேரல் எண்ணெய் புதைந்து கிடப்பதாக அறியப்பட்டுள்ளது. இது இதுவரை பூமியில் தோண்டப்பட்ட எண்ணெய் அளவை விட அதிகம் என கூறப்படுகிறது. அண்டார்டிக் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதின் கீழ் அந்த பிராந்தியத்தில் பொருளாதார நடத்தக்கூடாது. ஆனால் ரஷ்யா அறிவியல் ஆய்வு மட்டுமே செய்ததாக கூறுகிறது. இதற்கிடையே சிலி மற்றும் அர்ஜென்டினா ஆகிய நாடுகளும் அந்த பிராந்தியத்தில் உரிமை கோருகின்றன. எனவே இக்கண்டுபிடிப்பு புதிய உலக அரசியல் பதற்றங்களுக்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இயற்கை வளங்கள் மந்தமாகி வரும் சூழலில் இதுபோன்ற மிக பாரிய எண்ணெய் களஞ்சியம் உலகத்தையே ஈர்க்கும். முக்கிய உலக சக்திகள் இந்த எண்ணெய் வளத்திற்காக யுத்தம் செய்யக்கூடும் என அரசியல் விமர்சகர்கள் எச்சரிக்கின்றனர். ரஷ்யா இந்த களஞ்சியத்தை தோண்ட தொடங்கினால் அதில் சேர ஆர்வம் கொண்ட நாடுகள் வரிசையாக காத்திருக்கும். இக்கண்டுபிடிப்பு ரஷ்யாவுக்கு புதையலை போல் அமையலாம். ஆனால் இது புதிய உலக சிக்கல்கள் மற்றும் யுத்தங்களை உருவாக்கும் ஆரம்ப புள்ளியாக பார்க்கப்படுகிறது. ட்ரம்பின் அச்சுறுத்தலுக்கு புட்டின் பகிரங்கமாக பதிலளிக்காதது ஏன்? செய்தி தொடர்பாளரின் விளக்கம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் பொருளாதார தடை எச்சரிக்கைக்கு ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இன்னும் பதில் அளிக்காதது ஏன் என பெஸ்கோ விளக்கம் அளித்துள்ளார். ஓவல் அலுவலகத்தில் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டேவுடன் பேசிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், உக்ரைன் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஐம்பது நாட்களுக்குள் ஏற்படாவிட்டால் ரஷ்யா மீது பொருளாதார தடை விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். ட்ரம்பின் இந்த அச்சுறுத்தலை ரஷ்ய அதிகாரிகளும் அரசு ஊடகங்களும் நிராகரித்ததாக தோன்றியது.
அதே சமயம் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இன்னும் அந்த அறிக்கைக்கு பகிரங்கமாக பதிலளிக்கவில்லை. இந்த நிலையில் புட்டினின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோ கூறுகையில், அமெரிக்க ஜனாதிபதியின் அறிக்கை ஒரு தீவிரமானது. வாஷிங்டனில் என்ன கூறப்பட்டது என்பதை பகுப்பாய்வு செய்ய எங்களுக்கு நிச்சயமாக நேரம் தேவை. ஜனாதிபதி புட்டின் அது அவசியம் என்று கருதினால் அவர் அதை பற்றி கருத்து தெரிவிப்பார் என்றார். மேலும் அவர், இப்போதைக்கு ஒன்று தெளிவாக உள்ளது. வாஷிங்டனிலும் நேட்டோ நாடுகளிலும் பிரசல்ஸிலும் நேரடியாக எடுக்கப்பட்ட முடிவுகளை உக்ரைன் தரப்பு அமைதிக்கான சமிஞ்சையாக பார்க்கவில்லை, மாறாக போரை தொடர்வதற்கான சமிஞ்சையாக பார்க்கிறது என தெரிவித்துள்ளார். நாட்டிற்காக போரிட மறுக்கும் இத்தாலி மக்கள். அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் நாடு நேரடியாக போரில் ஈடுபடும் என்று இத்தாலியர்களில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பகுதியினர் நம்புவதாக புதிய ஆய்வறிக்கை ஒன்றில் தெரிய வந்துள்ளது. ஆனால் போரிடும் வயதில் இருக்கும் பதினாறு சதவீதம் பேர்கள் மட்டுமே ஆயுதம் ஏந்த தயாராக இருப்பதாக அந்த ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிஇஎன்எஸ்ஐஎஸ் என்ற அமைப்பால் முன்னெடுக்கப்பட்ட இந்த ஆய்வில் பத்தொன்பது சதவீதம் பேர்கள் வேறு வழியில் கட்டாயப்படுத்தலை தவிர்க்க முயற்சிப்பார்கள் என்றும், இருபத்தாறு சதவீதம் பேர்கள் தங்களுக்கு பதிலாக போரில் கலந்து கொள்ள வெளிநாட்டு கூலிப்படையினரை இத்தாலி நிர்வாகம் வேலைக்கு அமர்த்த வேண்டும் என விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளனர். பல ஆண்டுகளாக அதிகரித்து வரும் புவிசார் அரசியல் பதற்றங்கள் மற்றும் உக்ரைன் மற்றும் மத்திய கிழக்கில் நடந்து வரும் இரண்டு போர்களுக்கு பிறகு இத்தாலி மற்ற நேட்டோ நாடுகளுடன் சேர்ந்து தேசிய பாதுகாப்பு செலவினங்களை அதிகரிப்பதாக உறுதியளித்துள்ளது. பிரித்தானியாவிலிருந்து பிரான்சுக்கு கடத்தப்படும் பிள்ளைகள் அதிர வைக்கும் புதிய தகவல். பல்வேறு நாடுகளிலிருந்து பிரான்சுக்கு வந்து அங்கிருந்து ஆட்கடத்தக்காரர்கள் பிரித்தானியாவுக்கு சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் கடத்தப்படுவது உலகம் அறிந்த செய்திதான். இந்த நிலையில் பிரித்தானியாவிலிருந்து பிரான்சுக்கு கடத்தப்படும் புலம்பெயர்வோர் குறித்து அதிர வைக்கும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஐந்து வயதேயான குழந்தைகள் முதல் பலரை லொரிகளின் பின்பக்கத்தில் அடைத்து பிரித்தானியாவிலிருந்து பிரான்சுக்கு கடத்தும் கும்பல் ஒன்று சிக்கியுள்ளது. அந்த கும்பலின் தலைவனான அல்ஜீரியாவை சேர்ந்த அஜீஸ் என்பவரும் அவரது கூட்டாளிகளும் வட ஆப்பிரிக்காவிலிருந்து சுற்றுலா விசாவில் பிரெஞ்சு மொழி பேசும் புலம்பெயர்வோரை பிரித்தானியாவுக்கு கொண்டு வந்து அங்கிருந்து லொரிகள் மூலம் பிரான்சுக்கு கடத்தி வந்துள்ளனர்.